வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நம்ம சேனலுக்கு எப்பவும் போல் ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு ஏதாவது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். இருந்தாலும் என்னுடைய கடமையை நான் செய்கிறேன், பலனை எதிர்பார்த்து அல்ல. இருந்தபோதும் சொல்ல வேண்டிய என் கடமை. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பருத்தி விதை. கேள்விப்பட்டிருப்பீங்க, பருத்தி விதை, பருத்தி குரு, பருத்தி கொட்டை. இது என்னையா ஆட்டு மாட்டுக்கு தான் அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். இல்லை, இது ஒரு ஆகாரம் என்று கூட சொல்லலாம். ஆகார பதார்த்தம். இது ஏன் ஆகார பதார்த்தங்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாராளமான புரோட்டீன் இந்த பருத்தி விதையில இருக்கு. இது ஒரு வேதனை சம்ஹாரி, அதாவது வலிநலி இல்லாத ஒன்று. நம்ம உடலில் உள் உறுப்புகள், எத்தனையோ நாடி நரம்புகள், இதுக்கெல்லாம் வலிநலி இல்லாத ஒன்று. இதை மலையாளத்தில் நாங்கள் வேதனை சம்ஹாரின்னு சொல்லுவோம். இப்போ இது வந்து இந்த மலபந்தம் உண்டாக்க, மலபந்தம் இருக்கு எனக்கு சரியாக மோஷன் போகல அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிடலாம். மலத்தை எப்பேற்பட்ட இது இலக்கி கொண்டு வரும். வேற என்ன செய்யலாம்? இந்த தாது பலம் கம்மி ஆண்களுக்கு. நான் பெரும்பாலும் ஆண்களுக்கும் பெண்களுக்குமான விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இருந்தபோதும் நீங்கள் சரியாக பழைய இதெல்லாம் போய் கவனிக்கலை, ஏதோ ஏனத்தானான்னு தள்ளி விடுறீங்க. தள்ளிட்டு போகிறத பற்றி பிரச்சனை இல்லை. நாளைக்கு இது உங்களுக்கு ரொம்பவும் விலை உயர்ந்த போய் தான் தெரியும். அதுக்காக நான் இப்போ சொல்லி வைக்கிறேன். இதில் இந்த தாது பலம் இல்லாதவர்கள், தாது புஷ்டி இல்லாதவர்கள் இதை விரும்பி சாப்பிடலாம். இது ஒன்றும் பெரிய கசப்பு அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் இல்லை. நம்ம ஆளுங்க பெரும்பாலும் இந்த கசப்பை கண்டா ஏன் அலறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எதை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வினை. நான் ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருப்பேன். என்ன நீங்கள் விரும்புகிறீங்களோ, எதை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதுதான் உங்களுக்கு முதல் வினை. அதை நீங்கள் மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்க. நம்ம வீடியோக்களில் வந்து சொல்கிறதெல்லாம் ஒரு சிம்பிளாக தான் சொல்லுவேன். அதை நீங்கள் சிறப்பாக எடுத்துக்கிட்டால் என்ஜாய் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதையெல்லாம் உங்களுக்கு சரியான முறையில் சரியான ஆட்கள் சொல்லி கொடுக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி வாங்க, வே மேற்க மேற்கொண்டு விஷயத்துக்கு போவோம். வேறு என்னத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? இதனுடைய எண்ணெய் இருக்குது ஒன்று, பருத்தி கொட்டை எண்ணெய். இது தலையில் தேய்ச்சிங்கன்னா தாரான் முடி கொட்டல் நிற்கும், முடி கருப்பாகும், முடி முளைக்கும். இதனுடைய எண்ணெய்.
பருத்தியை பருத்தி கொட்டையை நீங்களே கூட நீங்களே கூட இந்த பிஞ்சு இதெல்லாம் நீங்களே பச்சையாக சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்த அனுபவம் உண்டு, அதை வச்சு தான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் நீங்கள் பொடியே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, அல்லது எண்ணெயாக வாங்கிக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஒரு பதினஞ்சு எம்எல் எண்ணெயாக இருந்தால், இல்லை அப்படின்னா பொடியை மட்டும் அதே அளவுக்கு எடுத்து அதே அளவுக்கு தேன் சேர்த்துக்கணும். தேன் கண்டிப்பாக சேர்க்கணும். அதே மாதிரி இந்த கர்ப்பம் எனக்கு களைஞ்சி போகுதுங்க, நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கும், எனக்கு கர்ப்பம் உருவாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப பெஸ்ட்டு மருந்து. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரொம்ப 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 பெஸ்ட்டு மருந்து. என்னுடைய அனுபவத்தில் பட்டது தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏனோ தானோங்கிற விஷயத்துக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. ஆகையினால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு யாராவது ஒருத்தர் கமெண்ட் சொன்னீங்கன்னா இனி அடுத்து நல்ல ஆண் பெண் விஷயங்கள், அபூர்வ அந்தரங்க விஷயங்கள், இன்னும் சில அபூர்வ மூலிகைகள், அதை எப்படியெல்லாம் அணுகணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவேன். நீங்கள் யூடியூப்பில் வந்து பல இதை பார்த்துருப்பீங்க. நான் என்னுடைய இதில் வந்து பெரும்பாலும்.